கடலக்காய்க்கு ஏங்க முக்கியமாக ஜிப்சம் போடுறாங்க தெரியுங்களா? வாங்க இந்த வீடியோவில் சொல்கிற வீடியோ முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி அடியுரம் என்னென்ன கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்துடுறேங்க. ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது 6 டிராக்டருங்க தொழு உரம். அதாங்க ஆட்டருவா மாட்டருவா ஏதானு கொடுத்துருவோனுங்க. இப்போல்லாம் செலவச்சாதுன்னு கொடுக்கறதில்ல. அது கொடுத்தா தாங்க மண் நல்லா இருக்கும். மண் நல்லா இருந்தால் தான் பயிர் நல்லா வருங்க. நாம் கொடுக்கலீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு கொழிஞ்சி காடாக இருந்ததுங்க, முழங்கால் உயரத்துக்கு மேலே இருந்தது. அதனால் அதையவே ஓட்டி விட்டங்காட்டி அது உரமாயிடுச்சுங்க. நம்மளுக்கு அந்த செலவு மிச்சம். அடுத்தது பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் உரங்க. ஏக்கருக்கு 2 மூட்டை போட்டுருக்குதுங்க. அதாங்க என்பிகே தலைச்சத்து மணிச்சத்து சாம்பல் சத்து மூணுமே இருக்கிற மாதிரிங்க. அது 2 மூட்டையாச்சுங்களா. அடுத்தது ஜிப்சம் 2 மூட்டை போட்டிருக்குதுங்க. இதுதாங்க ஜிப்சம் ஏன் போடுறாங்கன்னா கடலக்காய்க்கு அந்த ஓடு இருக்குது இல்லைங்க, ஓடு தான் முக்கியம். அது இருந்தால் தான் நல்லா காய் பருப்புழுகுங்க. அந்த ஓட்டில் வந்து கால்சியம் சத்து இருந்தால் தான் அந்த ஓடே பெருசாகும். ஜிப்சத்தில் கால்சியம் அதிகமாக இருக்குதுங்க. அதனால ஜிப்சம் போட்டால் நல்லா ஓடு வரும்னு சொல்லி அது கொடுக்குறேங்க. உங்கள் பக்கத்தில் யாராவது போடாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் எல்லாம் போட வேணாம், ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஃபார்மருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.